மார்கழி மாதம் முடிவதற்குள் விநாயகருக்கு ஒரு முறை மட்டும் இதை செய்து பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே தந்து விடுவார். உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்றால் இந்த பதிவை பார்த்தவுடன் ஒரு லைக் செய்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் கணேசா பெருமானே போற்றி என்று பதிவிடவும். நம் அருள் திருமலை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்மா முகூர்த்த நேரமாக கருதப்படுகிறது. எனவே அதிகாலையில் எழுந்து இந்த வழிபாட்டை செய்வது பல கோடி மடங்கு நன்மைகளை தரும். உங்களால் பிரம்மா முகூர்த்தத்தில் செய்ய முடியாவிட்டால் மற்ற நேரங்களிலும் செய்யலாம். செய்ய வேண்டியவை: விநாயகப் பெருமானுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்வது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அருகிலுள்ள அரசமர பிள்ளையார் அல்லது சிறிய விநாயகர் கோவிலுக்கு சென்று 5, 7, 9 அல்லது 11 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான குடங்களில் தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து உங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்யலாம். மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு முறையாவது.